எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் தான் selavu rasam. அதாவது அந்த காலத்துலேருந்து கிராம சைடில் வைப்பாங்க, அடிக்கடி வைப்பாங்க. சளி பிடிச்சா வைப்பாங்க, மழை காலத்தில் வைப்பாங்க, குழந்தை பிறந்தா வைப்பாங்க. அந்த காலத்துலேருந்து இந்த ரசம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்களாம் இது யாரும் வைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ஒரு மருத்துவ குணம் உள்ள இந்த ஒரு ரசத்தை இப்போ இது எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூத்துக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். பாரம்பரியமான அந்த ரசத்தை வச்சு காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தை பிறந்திருந்தா, சளி பிடிச்சிருந்தா இந்த ரசத்தை வச்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து சட்டி காஞ்சது கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஒரு மூணு வரமிளகா, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், அதே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு குருமிளகு, ஒன்றரை ஸ்பூனு வர கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து அடுப்பு குறைச்சி வச்சு கொஞ்சம் அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நான் அளவாக வைக்கிற ரசம் ரெண்டு பேர்த்துக்கு தான் வைக்கிறேன். இதோட நீங்கள் வந்து நிறைய ஆள் இருக்கிறாங்க, நிறைய வேணும்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சு பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன், நாட்டு பல் பூண்டு, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் ஒரே ஒரு சின்னதாக ஒரு கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க. இதை வறுத்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சு நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சாலும் அரைக்கலாம், இல்லை அம்மியில் அரைச்சாலும் அரைக்கலாம். நான் வந்து இப்போ அம்மியில் தான் அரைக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு நம்ம வறுத்ததை எடுத்து வந்திருக்கிறேன். குட்டியான ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒன்றா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை தனியாக நச்சு அள்ளிக்கணும்.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி உங்களுக்கு கொஞ்சம், அதாவது ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக தான் இருக்கணும். இது இருக்கட்டும். இப்போ அதே வடைச்சட்டி வச்சு கொஞ்சம் போல் நம்ம வறுத்த எண்ணெய் இருக்குது, அதிலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கெல்லாம் ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சோண்டு விட்டாலே போதும். கொஞ்சமாக கடுகு, சும்மா ரெண்டு மூணு வெந்தயம், ரெண்டு வரமிளகாய், இதெல்லாம் சேர்ந்தது கொஞ்சம் போல் கருவேப்பிலை, நம்ம ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடணும். கொஞ்சம் ஓரளவு வதங்கிருச்சு, பாதி வதங்க வதங்கினாலே போதும். ரொம்ப இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த ரசத்தை ஊற்றிக்கலாம். அதுக்கு இந்த ரசத்துக்கு கொஞ்சம் கூட புளி சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி மற்ற ரசத்துக்கெல்லாம் நம்ம வந்து வெங்காயம் சேர்க்க மாட்டோம். இது வந்து செலவு ரசங்கிறதுனால வெங்காயம் சேர்க்கணும். அதே மாதிரி உப்பும் வந்து நாங்கள் வந்து ரசத்துக்கு லாஸ்ட்டாக தான் போடுவேன். இப்போவே இதில் உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மள மளன்னு ஒரு கொதி விடணும். அப்போ தான் இந்த செலவு ரசம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நுரக்கட்டி ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம வந்து இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வந்து கருணக்கிழங்கு கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கால் கிலோ கருணக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் குட்டி குட்டியாக. ஒரு பத்து பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து எப்போவுமே நம்ம வந்து புளி சேர்க்கணும் கருணக்கிழங்குக்கு. இதுக்கு வந்து புளி இல்லாமல் நான் வந்து இன்றைக்கி வந்து லெமன் ஊற்றி தான் வறுவல் மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே ரசம் நல்லா நுர கட்டிக்கிட்டு நிற்கிது. நல்லா ஒரு களை கலக்கி விட்டுருங்க. சூப்பராக இருக்குது. இப்போ நான் குடிச்சு பார்த்தேன், அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. சூப்பு மாதிரி இருக்குது, செமையாக இருக்குது. இதுக்கு மேலே கொதிச்சா நல்லா இருக்காது. இப்போ அதை தூக்கி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
எல்லாம் ஓட்டி பார்த்தேன், ஓடுது. இப்போ வந்து ஓடிச்சு.
இதில் வந்து உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சம் தூவிக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, இங்கே கிராமத்தில் அவ்வளோக்கா கிடைக்காது. வண்டி எப்பாவது வந்தால் தான், இல்லாட்டி பொன்னமராவதிக்கு போனால் தான் வாங்கணும். அதனால் இப்போ என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை. உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சம் தூவிக்கோங்க. அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரசத்தை ஊற்றிட்டு அதே பாத்திரத்தை நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். கருணக்கிழங்கு கிரேவிக்கு கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் வந்து அரவையெல்லாம் நிறைய இருக்குது, அதையா கழுவி விடுவானே, அதனால் நான் அப்படியே வச்சுருக்கிறேன். என்னடா மஞ்சளாக இருக்குன்னு நினைக்காதீங்க. எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் போல் சோம்பு, சோம்பு செவந்தது தட்டி வச்சுருக்கிற பூண்டு, இது நல்லா இந்த மாதிரி ஓரளவு செவக்கணும் பூண்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கருவேப்பிலை, நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு இதையும் நல்லா செவக்க கிண்டிக்கணும். இப்போ இது ஓரளவு நல்லா சுருளை வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம கிழங்கு வேக வைக்கிறதுனால உப்பு போடலை, அதனால் எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா தக்காளி ஓரளவு வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. ஒரு பரட்டு பரட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க.
இந்த அளவு தண்ணி விட்டுக்கணும். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு இந்த பச்சை வாசம் போக நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரதுட்டி வேகணும். இந்த மசாலா வேகட்டும். பாருங்கள், நல்ல மசாலையெல்லாம் வந்து அந்த எண்ணெய் பாருங்க கசிஞ்சு வர்றது தெரியுதா? இந்த மாதிரி வந்துடணும். உரிச்சு நறுக்கி வச்சுருக்கிற கருணக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா பிரட்டி பிரட்டி விடுங்க. அந்த மசாலா எல்லாம் உள்ள கிழங்குல சாரணும். அடுப்பை குறைச்சி ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரே ஒரு லெமன், நான் வந்து புளி சேர்க்கலை, அதனால் லெமன் விட்டுக்கிறேன். நான் லெமனை விட்டுட்டு நல்லா பிரட்டி விட்டுருங்க, எல்லாத்துலேயும் சாடுற மாதிரி. மூணு நிமிஷம், மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மெதுவாக கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் உள்ளே இருந்து அந்த மசாலையெல்லாம் இறங்கும். இப்போ நான் சாப்பிட போகிறேன், வாங்க சாப்பிடலாம். சூப்பரான ஒரு சூப்பு மெத்தடில் இருக்குது இந்த ரசம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து ரொம்ப ரொம்ப நல்லது இந்த சாப்பாடு. அதாவது வயல் அரிசி, இந்த மட்டை தீட்டாத அரிசி, எங்கள் வயல் அரிசி, அதனால் கொஞ்சம் கலராக இருக்கும். என்னடா அப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். பிரட்டி வச்சுருக்கிற கருணக்கிழங்கு பிரட்டு நல்லாவே இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த செலவு ரசத்துக்கும் இந்த கருணக்கிழங்கு பிரட்டலுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா நிறைய ஊற்றி சாப்பிடணும் ரசம். அதாவது சளி பிடிச்சிருந்துன்னா, கை கால் வலிக்குது, குடைச்சலாக இருக்குது, இந்த மாதிரி நேரத்துலலாம் இந்த ரசம் வச்சு சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கி வந்துருச்சிங்கன்னா அவ்வளோ வெடுக்குன்னு இருக்கும், கலகலன்னு இருக்கும். இன்னும் ஒன்று வந்து கை காலெல்லாம் வலிக்குது, ரொம்ப முடியலைன்னா அஞ்சாள் அறுப்பு மருந்து வாங்கி சுடுதண்ணிக்குள்ள போட்டு குடி குடிப்போம் பார்த்தீங்களா, அதே மெத்தடில் இது இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த ரசத்தை வச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு படுத்தீங்கன்னா அது தும்மல், சளி, கை கால் வலி, உடம்பு வலி எல்லாம் சரியாயிரும். நல்லா தூக்கமும் வரும், செமையாக இருக்கும். ம் சூப்பர், அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.